விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 14ஆம் தேதி நவம்பர் மாதம் 2024 ஐப்பசி மாதம் 28ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் தின rasipalan, இன்றைய rasipalan, இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் அஸ்வினி நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறார். திரியோதசி திதி காலை 8:07 வரைக்கும், அதற்கப்புறம் மேல் சதுர்த்தசி திதி வந்துடுது. அமிர்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. உத்தர நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக தெற்கு, பரிகார பொருளாக தைலம், வழிபட வேண்டிய தெய்வமாக குரு தட்சிணாமூர்த்தி. இன்னைக்கு மகான்களோட வழிபாடு செய்யறதும், பசு மாடுகளுக்கு உணவு தானம் வழங்குறதும், கோ பூஜைகள் செய்யறதும், பசுமாடை தொட்டு நமஸ்காரம் பண்றதும், அந்த கோ மாதாவினுடைய படத்தை போன்ல டிபியா வச்சுக்கிறதும், குரு மகான்களை வழிபாடு செய்யறதும், குரு மகான்களோட படத்தை போன்ல டிபியா வச்சுக்கிறதும் உத்தமமான பலன்களை இந்த சந்திராஷ்டமத்தன்னைக்கு நம்ம நேயர்களுக்கு கொடுத்துடும். இப்படி சந்திரன் அஸ்வினி நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? எப்பவும் போல மேஷராசி நேர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிப்போமே. மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த விசாலக்கிழமை சந்தை, விசாலக்கிழமை சந்தை, ஆமா சார் ஆமா சார், சந்தைக்கு போறேன்னா சந்தைக்கு போற அண்ணே சண்டையோட வந்தாலும் வருவேன் அப்படின்னு குடும்ப உறவுகளிடையே வாத விவாதங்கள், என்னை எதிர்த்து பேசக்கூடாது, என்னை எதிர்த்து யாரும் நிற்கக்கூடாது, என்னை எதிர்த்து ஒரு வார்த்தை சொல்லக்கூடாது, நான் யார் கண்ட்ரோல்லையும் வரமாட்டேன், தன் பேச்சு தன் சொல் தன் செயல் தன் சிந்தனை தன் புத்தி அப்படின்னு. ஆனா அதுவே மிகச் சரியானதாக இருக்கும். ஆனா கொஞ்சம் அடுத்தவங்க கிட்ட ஒரு ஒப்பீனியன் கேட்டுக்கலாம்ல. மாலை நேரத்துல அடுத்தவங்கள்ட்ட இருந்து ஒரு ஒப்பீனியன் கேட்கிறப்ப இந்த ஈர வெங்காயம்லாம் எங்களுக்கும் தெரியுதப்பா, அதாங்க இந்த அட்வைஸு அட்வைஸு அப்படின்னு, இந்த ஈர வெங்காயம்லாம் தெரியுமப்பான்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மன தடுமாற்றம், பண தடுமாற்றம். ஆமா சார் ஆமா சார், பத்துல அமௌண்ட் வித்துட்ரா தான் பண்ணி ஆகணுமா, இல்லை இருக்கிறத வச்சே சமாளிச்சிடலாமா, குடுக்கல் வாங்கல சின்ன தொய்வு அப்படிங்கிறது காணப்படுதே, வர்றேன்னாங்க தர்றேன்னாங்க, வர்றேன்னாங்க வரலையே, தர்றேன்னாங்க தரலையே அப்படின்னு இப்படி வருதா வரலையா, வந்துச்சா வரலையா, வெந்துச்சா வேகலையா, நொந்துச்சா நோகலையான்னு இந்த இட்லி குண்டான தூக்கி தூக்கி பார்க்குற மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த ரெஃப்ரெஷ் பண்ணி பண்ணி பார்க்கணும். டிக்கெட்ஸ் எல்லாம் கன்ஃபார்ம் ஆகாத தருணங்கள் அப்படிங்கிறது தான் இருக்கும். ஏன்னா சந்திரனே இன்னும் உங்க ராசிக்கு கன்ஃபார்ம் ஆகலை, உங்களுக்கு பின்னாடி தான் நிற்கிறாரு, உங்க முதுகுக்கு பின்னாடி தான் நின்றுட்டு இருக்கிறாரு. கொஞ்சம் திரும்பி பாருங்களேன். இந்த திரும்பி பாருங்கங்கிற விஷயம் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். எவ்வளோ காரியங்கள் சாதிச்சீங்க, எப்பேற்பட்ட ஆளு. ஆனா இன்னைக்கு பாருங்க, சின்ன மன தடுமாற்றம், பண தடுமாற்றம், இதை எப்படி ஹேண்டில் பண்ண போறோம் அப்படின்னு தயக்கத்தோட ஒரு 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 தவிப்போட ஒரு ஏக்கத்தோட கேட்க வேண்டிய தருணம். தூக்கத்தோட இல்லைங்க, ஏக்கத்தோட கேட்க வேண்டிய தருணம் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மழை விட்டுடுச்சு, தூவானமும் விட்டுடுச்சு, ஆக்க பொறுத்துட்டீங்க. கொஞ்சம் ஆற போட்டு காரியங்கள் செய்தீங்க அப்படின்னா எல்லா காரியமும் ஜெயமாகும். நம்பிக்கை, நாணயம், கைராசி பளிச்சிடும். எதிரிகளை ஜெயிக்க வேண்டிய ஒரு தருணம். எதிரியும் வியந்து புகழ்ந்து உங்களை பாராட்டுவதற்கான ஒரு திருநாளாக, ஒரு பொன்னாளாக அமைவதற்கான தருணம். நாணயத்தை காப்பாத்திடுவீங்க. சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டிய பொறுப்பு அப்படிங்கிறது உங்களுக்காக உண்டு. அதே மாதிரி பணப்புழக்கம் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. கேட்ட பக்கம் கேட்ட உதவித்தொகை கிடைக்கிறதும், கேட்ட கடன் தொகை கிடைக்கிறதும் பெரிய அளவுக்கு காணப்படும். ஆகக்கூடிய பாட்டுடை தலைவனா இருக்க வேண்டிய, அதாங்க போயம் போயம்னு இங்கிலீஷ் போயமா தமிழ் போயமா ஹிந்தி போயமான்னு கேட்காதீங்க. ஆகக்கூடி பாட்டுடை தலைவன் அப்படிங்கிற பேர் நீங்க தான். உங்களை சுத்தி தான் கதை நடக்குதுங்கிறத நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்க தான் எல்லாத்துக்குமே கலங்கரை விளக்கமா இருக்க வேண்டிய ஒரு தருணம். ஆகக்கூடி நிறைய விளக்கங்களை சொல்ல வேண்டிய அமைப்பு மிதுனராசி நேயர்களுக்காக உண்டு. ஒன்னே ஒண்ணு, இந்த பழி வாங்குறேன், சண்டை போடுறேன், திட்டுறேன், இந்த காட்சி கழுவி கீழே ஊத்துறது மட்டும் வேண்டவே வேண்டாம், கோபப்படாதீங்க. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் டென்ஷன், படபடப்பு, அறக்க பறக்க தவிக்க, இந்த உடம்புல ரெக்க மட்டும்தான் இல்லை, ஒரே இடத்துல ஒரே நேரத்துல ரெண்டு இடத்துலயும் இருக்கிறதுக்கு நான் என்ன கிருஷ்ண பரமாத்மாவா அப்படின்னு தவிப்புடன் கேட்க வேண்டிய கேள்வி. அதே மாதிரி tension, anxiety, last minute submission. ஆமா ஆமா, டெட்லைன் டெட்லைன், நானும் மறந்துட்டேன், இந்த பணம் அனுப்ப சொன்னாங்க, இந்த இதுக்கு புக் பண்ண சொன்னாங்க, இதுக்கு அட்வான்ஸ் கொடுக்க சொன்னாங்க. அட்வான்ஸா யோசிக்க வேண்டிய தருணம் கடகராசி நேயர்களே. கொஞ்சம் அட்வான்ஸை பத்தியும் கொஞ்சம் யோசிங்க. அட்வான்ஸா காரியங்கள் செய்ய வேண்டிய அமைப்பு. கொஞ்சம் டல்லடிக்கிற சொக்கா அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். அயன் பண்ணாத வஸ்திரம் அப்படின்னு கொஞ்சம் இருக்கிறதே வச்சு சமாளிச்சுக்கலாமா, இருந்ததே வச்சு சமாளிச்சுக்கலாமா அப்படின்னு இந்த சமாளிஃபிகேஷன் அப்படிங்கிறது, பழைய கடன் தொகையை வசூல் பண்ணிடலாமா, வசூலிஸ்ட்டுங்கிற பெயர் எல்லாமே உங்களுக்காக வரும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரை மதிப்பு, மரியாதை, கௌரவம்னே வாழ்ந்து. ஆமா சார், ஆமா சார், விட்டே கொடுக்க முடியல சார், இந்த முகத்துல வேற கொப்பளம் வந்துருச்சு, முகத்துல வேற ஒரு சின்ன ஒரு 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 முகப்பரு வந்துருச்சு, அதையே தாங்கி கொள்ளாத சிம்மராசி நேயர்கள் வாழ்க்கையில ஏதாவது வந்துருச்சுன்னா எப்படி இருக்கும்? அழகு சாதன பொருட்கள், அழகு நிலையங்கள், இதுக்கான விரயங்கள் அப்படிங்கிறதெல்லாம் தொட்டு நிற்க வேண்டிய அமைப்பு. அண்ணேன்னு உங்களை பார்த்து சொல்றதும், அக்கான்னு உங்களை பார்த்து சொல்றது, ஆமா ஆமா எங்க இன்னொரு தடவை சொல்லுங்களேன், கேட்கவே நல்லா இருக்கு அப்படின்னு இந்த ஸ்தானத்தை எதிர்பார்க்கக்கூடிய அமைப்பு.
சிம்மராசி நேயர்களுக்காக உண்டு. சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு இதெல்லாம் பெரிய அளவுக்கு காணப்படும். மதிப்பு, மரியாதை, கௌரவத்தை காப்பாத்திடுவீங்க. சார் இவ்வளோ தூரம் பாடுபட்டு பேசுறது எதுக்குன்னா கொஞ்சோண்டு ரெஸ்பெக்டுக்காக தான் சார். அந்த ரெஸ்பெக்டை எனக்கு கொடுத்துட்டாங்கன்னா எனக்கு போதும் அப்படின்னு பூர்ண கும்ப முதல் மரியாதைங்கிறது எல்லா இடத்துலையும் கிடைக்கும். உங்களுடைய அறிவுக்கும் புத்திசாலித்தனத்துக்கும் கெட்டிக்காரத்தனத்துக்கும் உண்டான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இன்னைக்கு நாளினுடைய பலனாவே நீங்க பார்க்கலாம். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சும்மாவே அவங்களுக்கும் நமக்கும் வாய்க்கா தகராறு. இதுல இந்த பிரச்சனை வேறையா, அப்புறம் நம்மளை இந்த வஞ்ச புகழ்ச்சி அணி நம்மளை ரேக்கி விடுறது, பிரயாண களைப்பு, உடல் அசதி, மன அசதி, மன சோர்வு அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே இருக்கும். Back to back appointments, back to back meetings, back to back conferences, எல்லா இடத்துலையுமே இந்த கடமை அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு பாரமா தெரிய வேண்டிய அமைப்பு. ரெஸ்ட்டு ரெஸ்ட் அது எங்க சார் கிடைக்குது? கண்ணு ரெண்டும் கோழி முட்டை மாதிரி வீங்கி போச்சு, கண்ணுக்கு கீழே கருவளையம் போட்டு தூக்கம் இல்லாமல் இருக்க வேண்டிய ஒரு அமைப்பு, அடுத்தவங்களை பார்த்து கவலைப்பட வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு சார். இந்த வாழ்க்கையோட அர்த்தம் புரியல, பணவீக்கம்ங்கிறது ரொம்ப ஜாஸ்தி இருக்கு, வட்டி வரி வாய்தா சொப்பா பாப்பா பாப்பா மண்ணெண்ணெய் ரவை ரேஷனு பாமாயில் பச்சரிசி காசு கொஞ்சம் கூட பத்தலையே, ஒரு ரெண்டெண்ணா டன் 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 பத்த மாட்டேங்குதுப்பா. நானும் எவ்வளவுதான் பேரம் பேசுறது, எவ்வளவுதான் சமாளிக்கிறது. ஆனா பணத்தினுடைய ஒரு தவிப்பு அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே இருக்கும். எஸ்பெஷலா இன்னைக்கு சந்திரனுக்கும் டைம் சரியில்லை, உங்க ராசியில வீட்டு இருக்க கேதுவுக்கும் டைம் சரியில்லை. அப்போ நீங்க தாயேன்னு சொன்னா கூட நாயேன்னு தானே சொன்னேன்னு ஒருத்தவங்க சொல்லும் பொழுது இது என்னப்பா அது வம்பா இருக்கு அப்படின்னு, இந்த வம்பெல்லாம் வேண்டாங்கன்னு ஒதுங்கி போறேன், ஆனாலும் அமுக்கி பிடிச்சி உட்காத்தி வைக்கிறாங்கிற தருணம் கன்னிராசி நேயர்களுக்கு உண்டு. நீங்க குத்தம் செய்யல, குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறீர்கள். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு. உங்களை யாருமே குத்தம் சொல்ல முடியாது. நீங்க ஏதும் அடுத்தவங்களை குத்தம் சொல்லாம இருந்தீங்கன்னா அதுவே போதுமானது. உடல் நலத்துல, மனோநலத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் கூட ஒரு பெரிய அளவுக்கு பாதிப்பு வரக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய துலாம் ராசி நேயர்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். ஆனா பெரிய அளவுக்கு உங்களோட திறமை, கெட்டிக்காரத்தனம், புத்தாலித்தனம், thanks to the waves in the sea. அதாவது என்னன்னா smooth sea never makes a good captain. கடல்ல அலை இல்லைன்னா கேப்டனுக்கு மரியாதை இல்லை. நீங்க கேப்டன் துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு இன்னைக்கு அலை ரொம்ப ஜாஸ்தி தான் இருக்கும். அது உங்க திறமைக்கான சவால். அந்த திறமையும் கெட்டிக்காரத்தனத்தையும் ரொம்ப பிரமாதமா முடிக்க வேண்டிய அமைப்பு. மருந்து, மல்லிகை, மாத்திரை இதுல அவுட் ஆஃப் ஸ்டாக்ஸ் அப்படிங்கிறது இல்லாத அளவுக்கு சமச்சீரான ஒரு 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 விரயம் அப்படிங்கிறது இன்னைக்கு இருந்துகிட்டு தான் இருக்கும். ஆனா இதெல்லாம் நல்ல விரயங்கள், கரை நல்லது. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேர்களை பார்த்தா தூக்கமின்மை தான் பெரிய ப்ராப்ளமா இருக்கும். ஆமா சார், ஆமா சார், நேரங்கெட்ட நேரம், எனக்கு ஏதோ டைம் சரியில்லையா? ஆமா ஆமா, இன்னைக்கு கொஞ்சம் டைம் சரியில்லை தான், சந்திரனுக்கே டைம் சரியில்லை. இன்னும் அடுத்து சூரியன் உங்க ராசியில தான் அடி எடுத்து வைக்க போறார், ரொம்ப கிட்டத்துல வந்துகிட்டே இருக்கார். அரசு, அரசு நிறுவனங்கள், அரசாங்க அதிகாரிகள், அதாங்க இந்த கவர்மெண்ட் வேலை, கவர்மெண்ட் வேலை, கவர்மெண்ட் ஆர்டரு, கவர்மெண்ட் ஆர்டரு, அப்புறம் இந்த கவர்மெண்ட் கவர்ல போடுறதுனாலதான் கவர்மெண்டா அப்படின்னு கேட்க வேண்டிய தருணங்கள்.
அரசு நியமன காரியங்கள், அரசு ஆலைகள், அரசு அதிகாரிகள் உங்களுக்கு கொஞ்சம் சாதகமா இல்லாம பாதகமா நிற்க வேண்டிய தருணம் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். சோம்பேறித்தனம் தான் முதல் எதிரியா இருக்கும். காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட உபாதை. கொஞ்சம் டக்குன்னு என்ன பண்ணணும், ஒரு சுக்குமல்லி காஃபி, கொஞ்சம் கை வைத்தியங்கள் நிறைய ட்ரை பண்ணணும். உடனே உடனே மாத்திரை போடுறேன்னு நிற்கக்கூடாது. மாத்திரை போட்டால் அதெல்லாம் சைடு எஃபெக்ட்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். ஒரு மருத்துவரினுடைய ஆலோசனையோ, ஒரு நெருங்கின நண்பர், நல்ல விவரம் தெரிந்த மருத்துவத்தை சார்ந்து விவரம் தெரிந்தவரை கேட்டு ஆலோசனை பெற வேண்டிய தருணம் விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். நமக்கு தான் இந்த அட்வைஸ் கொடுத்தா பிடிக்காது, அது ஃப்ரீ அட்வைஸ் தானே, கேட்டுக்கோங்க. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எட் அனதர் டே, இன்னொரு நாள் அப்படிங்கிறது தான் சொல்லேன். பிள்ளைகள் விதத்துல கோபதாபங்கள் இல்லாம மகிழ்ச்சியாக இருக்கிறது. சார் கொஞ்சம் ஜஸ்ட் மிஸ் சார், தலைக்கு வந்தது தலைப்பையோட போச்சு அப்படின்னு பொருளாதாரத்தை சார்ந்து மேம்பட்டு நிற்க வேண்டிய தருணங்கள். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான தருணம். சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு. அதே மாதிரி இந்த பூர்வீக நிகழ்வுகள் அப்படிங்கிறதின் மீது அதிக ஈர்ப்புங்கிறது ஜாஸ்தி இருக்கும். அதாங்க இந்த பாவ புண்ணியம், பாவ புண்ணியம், ஆமா ஆமா பாவம் உண்டா புண்ணியம் உண்டா அப்படின்னு கேட்கக்கூடாது. புண்ணியம் உண்டு, பாவம் உண்டு, அதற்கான தருணங்கள் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல வேகம் ஜாஸ்தி இருக்கும். கொஞ்சம் விவேகத்துடன் செயல்பட்டால் காரியங்கள் மகிழ்ச்சி தரும். பிரசன்ஸ் ஆஃப் மைண்டு பெரிய அளவுக்கு வேலை செய்யும். அதுல பேர் புகழ் வாங்க வேண்டிய அமைப்பு தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்த விட்ட குறை, தொட்ட குறை, அக்கறை. பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். கிட்டத்துல தான், பக்கத்துல தான், எட்டத்துல போகணும்னு வந்துடுறேன், ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, ஒரு 1/4 மணி நேரம் வெயிட் பண்ணுங்க, ஒரு ஹாஃப் அன் அவர் வெயிட் பண்ணுங்க. ஐயோ ஆளை விட்டுட்டோம்னா வேலை நடக்காது, ஆளை பிடிக்க முடியாது, ஆளை கப்புன்னு அமுக்கி பிடிச்சி ஐட்டத்தை வெளியில எடுக்க வேண்டிய தருணம். அதாங்க இவங்க தாங்க அந்த வேலையை சூப்பரா செய்ய முடியும், இவங்க தாங்க பெஸ்டா செய்ய முடியும், வேற யாரும் அந்த வேலையை செய்ய முடியாது அப்படின்னா. அப்ப எந்த அளவுக்கு அடுத்தவர்கள் மீது நம்பிக்கை வைத்து பொறுப்பையும் வேலையும் கொடுத்துருக்கீங்க. வேலைன்னு வந்துட்டா நீங்க வெள்ளைக்காரன் தான், கொஞ்சம் தட்டி கொடுத்து வேலை வாங்குறதுக்கு நீங்க மகர ராசி நேயர்கள் கத்துக்கணும். தடால் புடால்னு வேலை வாங்கக்கூடாது. அத்தாரிட்டேட்டிவ், அட்மினிஸ்ட்ரேட்டிவ், அதிகாரத்துவத்துடன் வேலை வாங்கக்கூடாது. அனுசரித்து வேலை வாங்கினால் அனைத்து காரியங்களும் ஜெயமாக வேண்டிய அமைப்பு மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் சகுனம் பார்க்கணும், என்ன வருது ஏது வருது, சகுன சாஸ்திரம், சொப்பன சாஸ்திரம், தூக்கமே வர மாட்டேங்குது, அப்புறம் எங்கிருந்து கனவு வருதுன்னு கேட்கக்கூடிய கும்பராசி நேயர்களுக்கு சின்ன சின்ன சகுனங்கள். சார் பள்ளி கத்திடுது சார், சார் இங்க பாருங்க நம்ம பேசும்போது ஃபோன் அடிக்குது, இந்த பாருங்க ஒரு நல்லா வந்துட்டா நல்ல சகுனம், இந்த பாருங்க பசுமாடு போகுது, இந்த பாருங்க இது வருது. இந்த வியாழக்கிழமைனாலே மகான்களோட வழிபாடு அப்படின்னு மகான்களோட சன்னதியில பிரார்த்தனை செய்யறது, வழிபாடுகள் செய்யறது, அடிப்பிரதர்ஷனம் வர்றது, மௌன விரதங்கள் இருக்கிறது. அங்க எப்பவுமே வெறுங்கையோட மகான்களை வழிபாடு பண்றதுக்கு போகாதீங்க. பழங்கள், மலர்கள், இனிப்பு பொருட்கள் அதை விநியோகம் செய்து பார்க்கறதுல என்ன ஒரு சந்தோஷம். இப்படி விநியோகம் செய்து தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கைன்னு போக வேண்டிய அமைப்பு கும்பராசி நேயர்களுக்காக அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிற முனை. தனம், குடும்பம், வாக்கு, செல்வாக்கு. சந்திரன் உங்க ராசியில முன்னாடி தான் சஞ்சாரம் செய்ய போறார். Amount has been credited, amount has been transfer. நீண்ட காலமா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு அட்வான்ஸ் புக்கிங் அப்படிங்கிறது உங்களுக்காக உண்டு. நீங்க அட்வான்ஸ் கொடுக்க வேண்டியதில்லை, உங்களுக்கு அட்வான்ஸ் கொடுப்பாங்கன்னா பாத்துங்களேன். அடடா சார், சந்திரன் முன்னாடி எல்லாம் போனா எங்களுக்கு அட்வான்ஸ் எல்லாம் கைக்கு வருமா? ஆமா ஆமா ஆமா, இதுக்காக தானே இவ்வளோ பாடுபடுறோம், இவ்வளோ எஃபர்ட் போடுறோம். ஒரு 10 ரூபா மிச்சம் பண்ணினா போதும், ஒரு கடன் அடைத்தா போதும், வாங்கின பக்கம் நல்லா கொடுக்கறதும் கொடுத்த பக்கம் நல்லா வாங்குறதும், அதாங்க இந்த ரொட்டேஷன் ரொட்டேஷன் அப்படின்னு. அதே மாதிரி வட்டி, வரி, வாய்தா, கிஸ்தி, இதோடலாம் குஸ்தி போட வேண்டிய தருணங்கள், குஸ்தி போட்டு வெற்றி பெற வேண்டிய தருணங்கள். வாழ்க்கையே போர்க்களம், வாழ்ந்துதான் பார்க்கணும். போர்க்களம் மாறலாம் மீனராசி நேர்களே, போர்கள் மாறாது. ஆனா கடைசி நிமிஷத்துல வெற்றி பெற வேண்டிய அமைப்பு உங்களுக்காக உண்டு. அடுத்தவர்களுக்காக நாலு நல்ல வார்த்தைகள் சொல்றதும், ஓடி ஓடி உழைக்கிறதும், ஊருக்காக கொடுக்கறதும், அடடடா அப்படின்னு ஆனந்தப்பட வேண்டிய தருணம் மீனராசி நேர்களுக்காக உண்டு. இப்படி எல்லா ராசி நேர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன். ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, திருவண்ணாக்காவலில் இருக்க ஜம்புலிங்கேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரியை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.